இருக்கு.
இங்க பாருங்க. ஓ, திண்டுக்கல் பிரியாணி, இரால் பிரியாணி ரெடி.
Ready, start now. Hi guys, welcome to our brand Sampath and
Sivakannan. நம்ம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலூர்ல உங்கள் மீனவன் கடை மூணாவது கடையில இருக்கோம். இன்னைக்கு ஒரு விஷயம் பண்ண போறோம் இந்த கடையில. என்ன அப்படின்னா,
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, நம்ம என் உங்கள் மீனவன் எந்த கடையிலையும் இல்லாம புதுசா இந்த கடையில ஒண்ணு பண்ண போறோம். என்ன பண்ண போறோம்னா, எப்பவுமே உங்கள் மீனவன்ல மீன் மட்டும் தான் கிடைக்கும். இந்த கடையில வந்துகிட்டு நம்ம வேல்டு குட்டி மீன் நன்றி மசாலா அதுவும் கிடைக்கும். நீங்க கண்டிப்பா வந்துகிட்டு நிறைய மசாலா, ஊறுகாய், அப்புறம் வந்துகிட்டு இந்த மாதிரி ஆயில் ஐட்டங்கள் எல்லாமே இங்க கிடைக்கும். அதுக்கான ஒரு ஓப்பனிங் தான் இப்போதைக்கு நம்ம இதுல பண்ண போறோம். என்னன்னா
கண்டிப்பா ஒவ்வொரு உங்கள் மீனவன் கடையிலையும் இதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், இதே மாதிரி உங்கள் மீனவன் கடையில நம்மளோட நன்றி மசாலா ரேக் இருக்கும். இதுல நம்மளோட மசாலா இருக்கும். உங்கள் மீனவனும் நன்றி மசாலாவும் ஒன்னா சேர்ந்து இனிமேல் பயணிக்க போறோம். தொடர்ந்து நீங்க எல்லா கடைக்கும் போயிட்டு நம்ம நன்றி மசாலா கேட்டு வாங்க. தரமான மீனோட தரமான மசாலாவும் சேரப்போகுது.
கண்டிப்பா அதுல வந்து முதல் தொடக்கமா வந்து நம்ம பிரதாப் நண்பர் தான் வந்துகிட்டு இங்க வேலூர்ல முத முத பண்ண போறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள்.
ஆமா, கண்டிப்பா நன்றி மசாலா சார்புல வாழ்த்துக்கள்.
ஆமா, எங்க சார் நன்றி மசாலா சார் வாழ்த்தாங்க.
இப்போ வந்து நம்ம அதை ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஆமா, ரேக்கை ஓபன் பண்ணிடுவோம்.
நான் கட்டிங்க, நீங்க கட்டிங்க, நீங்க
அவங்களே ஓப்பன் பண்ண சொல்லுவோம்.
ஓபன் பண்ணிடுங்க.
ஓபன்
நீங்க பண்ணுங்க. வாங்க.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
கிழிங்க, கிழிச்சிருவோம்.
ஹாப்பி பர்த்டே சொல்ல மாட்டோம்.
இதுதான் நம்மளோட மசாலா ரேக்.
ஓ ஆமா, அது
அண்ணா, இங்க வச்சுக்கோங்க.
அடிக்கிறோங்க.
ரேக் சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி சூப்பர் மசாலா வடிக்கும்.
ஒவ்வொன்று ஒவ்வொன்று அப்படியே என்ன
ஆமாம், இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா.
மசாலா.
நீங்கள் என்ன எடுத்துருக்கீங்க?
நான் வந்துக்கிட்டு ஆமா வறுத்த கறி.
வில்லேஜ் வறுத்தக்கறி. ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
பின்னாடி சாம்பார் இருக்கும். ஆ, அதே எடுத்துருங்க. பின்னாடி பின்னாடி.
அது வேறயா?
ஆ, அது ரெண்டு இருக்கு.
சேலம் நாட்டுக்கோழி மசாலா.
சேலம் நாட்டுக்கோழி மசாலா.
இறால் வந்துட்டேன், இறால் கொடுங்க. சரி,
பிரம்மாண்டமான ஒரு இரால் பிரியாணி பண்ண போறோம். அதுக்கான வேலை தான் நடக்குது. இது யார் சமைக்க போறா அப்படின்னு கேட்டா நம்ம வேல்டு குட்டி சிவகண்ணன், சம்பத் கான் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சமைக்க போறாங்க. இது வந்து எங்க அப்படின்னா
அண்ணா வாங்க, வீடு கட்டுறோம் வாங்க பாருங்க.
இது என்னன்னா நம்ம விற்கும் போது இதில் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்போம்.
ஹோட்டல் கிரண்.
நீங்கள் வந்து அவசரமாக கடை ஓப்பன் பண்ணுறதுனால, நாங்களும் அரச அவசரமாக கடை ஓப்பன் பண்ணனால சிக்கன் ஒட்டாம ஸ்டிக்கர் ஒட்டாமல் எடுத்து வந்துட்டோம்.
எதுக்கு நம்ம இங்க லைவா சமைக்க போறோம்? அதுக்கு எதுக்கு ஸ்டிக்கர் செலவு தனியா? என்ன
அது அது வேணா உண்மைதான். நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் வேற மாதிரி பண்ணேன்.
இப்போ ஒரு தியேட்டர்ல படம் வந்தா ஸ்மெல் வந்துருவாங்கல்ல,
ஆ, ரியல் பிரியாணி மாதிரி இருக்கு.
பார்த்துட்டு இருக்கவங்க கேட்பாங்கல்ல ஸ்மெல் என்னன்னு.
பிரியாணி வாசனை வருதா பாப்பா?
பாப்பா உள்ள எட்டி குதிச்சிடும் அப்படி போகுது.
பாரு, இதுல வந்து எல்லாமே இருக்கும். என்னன்னா சொல்லிடுங்க.
இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, மல்லி, புதினா, உப்பு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், நெய், ஆயிலு, அது போக மசாலா, இது எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மசாலா போட்டு சிக்கன், மட்டன், மீன், வெஜிடபிள் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அரிசி, அதுக்கடுத்து டேரெக்டாக தம்மு தான், ஈஸியாக முடிச்சிடலாம்.
வாங்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்கலாம். பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம காலையில உங்கள் மீனவன் மீன் வாங்கினவன் ஃபர்ஸ்ட் நூறு நபருக்கு வந்து டோக்கன் கொடுத்துட்டோம். அவங்களுக்கு வந்து இந்த மட்டன் மசாலா கொடுக்குறோம். அப்புறம் பிரியாணி இப்படி நிறைய இருக்கு. கண்டிப்பா இப்போ வந்து இறாலை வந்து சூப்பரா க்ளீன் பண்ணி நல்லா கழுவி எடுத்து அப்படியே தட்டுல வச்சா அப்படியே பாருங்க எவ்வளவு அழகா அப்படியே பாக்குறதுக்கு அப்படியே நல்லா கழுவுனதுக்கு அப்புறம் அப்படியே வெள்ளை கலர் அழகா இருக்கு பாத்தீங்களா? இப்போ வந்து நம்ம இந்த பிரியாணியில கொட்ட போறோம். என்னன்னா
இறால் எல்லாமே வந்து நல்ல பெரிய சைஸ்.
இது என்ன ப்ரான்?
பெரிய சைஸ் இறாலுங்க.
இது என்ன? இப்போ உருட்ட ஆரம்பிச்சிட்டோம். மசாலா எல்லா மாநிலத்துக்குமே டெலிவரி பண்ணுவாங்க.
இதே நம்ம சிக்கன்னா சிக்கனை போட்டுப்போம். என்னென்னு ஃப்ரை பண்ண உங்களுக்கு இருபத்தஞ்சு கிலோ தீர்மானம் ஒரு பதிமூணு கிலோ வந்துருக்குமா?
ஆ வந்து
ஒரு பதிமூணு கிலோ இறால்,
அப்படியே போடுங்க, கொட்டுங்க கொட்டுங்க இறால. ஏன்னா இப்ப இந்த இறால் போட்டா ஒரு ஆவியில உடனே வெந்துடும் இல்ல?
அவ்வளோதான். லைட்டாக ஆவி போட்டால் வந்துடும். அதனால தான் மசாலாவே இவ்வளோ நேரம் ஃப்ரை பண்ணோம்.
ஆமா ஆமா, ஏன்னா மீனுனாவே சீக்கிரம் வெந்துடும்.
கண்டிப்பா
இறால் வந்து ஒரு முட்டை மாதிரி தான், உடனே வேகக்கூடியதுதான், ரொம்ப மென்மையா இருக்கும் கறி.
ஒரே பிரியாணி வச்சு நாலு பேர் வீடியோ மேக் பண்றது.
பாத்தீங்கன்னா இறால் வெந்துருச்சு, உடனே தண்ணி அளவு தண்ணி ஒண்ணுக்கு ஒன்னே கால். ஏன்னா ஆமா,
ஒன்னைக்கு ஒன்னே கால் தண்ணி ஊற்றியாச்சு. நீ அப்படியே தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம அரிசியை போட்டுடலாம்.
நம்ம தயிர் வெங்காயம் ரெடியா?
பயிர் வெங்காயம்
ஃப்ரை பண்ணிட்டு இருக்கோம் மசாலா. லைட்டை ஒரு ஆள் அடிங்க.
எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருக்கான் டாக்டரு, அதான் ஐயா டாக்டர்.
ஊற வச்ச அரிசி அரை வேக்காடாச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா,
சரிங்களா? இதுதான் பதம். இந்த டைம் நம்ம கரெக்டாக தம் பண்ணணும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
டுவெண்ட்டி மினிட்ஸில் சூப்பரான திண்டுக்கல் ஸ்டைல் இறால் பிரியாணி ரெடி. ஏன்னா
ரெடி ஆயிரும்.
அதுக்காண்டி திண்டு
ரகு ரெடியா? ரகு ரகு ரெடியா?
நீங்க எனக்கு என்னென்ன என்ன நாள்ல உலக உலக பிரியாணி
இன்னைக்கு வந்து இப்பதானே உங்களுக்கு தெரியும்.
இன்னைக்கு வந்து உண்மையிலேயே
அதாவது இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நாளாமா. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து உலக பிரியாணி தின நாள்
உலக
ஆமா
அப்படின்னாங்க. எங்களுக்கே தெரியல, எங்களுக்கே தெரியாம இன்னைக்கு ஒசூர்லையும் பிரியாணி போட்டாச்சு.
அதனால இல்லைங்க, உலகம் முழுவதும் பிரியாணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உலக பிரியாணி
ஆமா, வேலூர்ல பிரியாணி போட்டாச்சு. சரி, தம் உடைச்சிருவோமாண்ணே,
உடச்சிரும்.
ஆமா ஆமாண்ணே ஆமாண்ணே.
மழை வேற வர மாதிரி இருக்கு.
பாருங்க, ஓ திண்டுக்கல் பிரியாணி இறால் பிரியாணி ரெடி.
மனமே சூப்பராக இருக்குல்லண்ணே.
இறால் வாடையோட அள்ளுது.
எனக்கு திண்டுக்கல்ல இருந்து இவ்வளோ தூரம் வந்த ஃபீலே இல்லை.
அப்படியா?
திண்டுக்கல்ல இருக்க ஃபீல் தான் வருது.
ஆ
வெள்ளனே உங்கள் மீனவன் கடை வந்து ஒரு அஞ்சரை போல ஓபன் பண்ணோம். அந்த ஓப்பனிங் வந்துகிட்டு முதல்ல வர்ற நூறு நபருக்கு வந்துகிட்டு நம்ம மீன் ஆஃபர் கொடுத்தோம். அரை கிலோல ஒரு கிலோ மொத்தத்துல வாங்குறவங்களுக்கு அரை கிலோ மீன் ஆஃபர் கொடுத்தோம். காலையில நண்டு சூப்பு, இறாலு ஃப்ரை பண்ணி சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு கொடுத்தோம். அதை தாண்டி இன்னும் ஸ்பெஷல் ஆஃபரா வந்துகிட்டு என்ன பண்ணோம்னா, அந்த டோக்கன் கொடுத்து ஈவினிங் வந்துகிட்டு உங்களுக்கு நன்றி மசாலா மற்றும் உங்கள் மீனவன் இறாலு இது ரெண்டையும் வச்சு பிரியாணி, அதுக்கப்புறம் ஒரு மட்டன் மசாலா, இவ்வளவு ஆஃபர் வந்துகிட்டு ஒரே உங்கள் மீனவன் கடையில வந்துகிட்டு நம்ம வேலூர் கடையில கொடுத்துருக்குறோம். அதுதான் இப்போ வந்துட்டு எல்லாருக்குமே டோக்கன் கொடுத்தாச்சு. அவங்க எல்லாருமே ஈவினிங் வந்து அந்த பிரியாணியை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நன்றி மசாலா பிரியாணி வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே நம்ம எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு காமிப்போம். இது வந்து எதுவுமே செய்யல. இந்த பிரியாணி வீடியோ உங்களுக்கு ஃபுல்லா காமிக்கிறோம். ரொம்ப ஈஸியா செஞ்சாங்க. மசாலா போட்டாங்க, இறால் போட்டாங்க, அரிசி போட்டாங்க, பிரியாணி ரெடி. வேற எதுவுமே நீங்க தேவையில்லை, வேற எதுவுமே தயார் பண்ண தேவையில்லை.
சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லுவேண்ணே.
சூப்பரா இருக்கு. இனிமேல் உங்கள் மீனவன் கடையில மீனும் கிடைக்கும், உங்களுக்கு மசாலா கிடைக்கும், ரெண்டுமே கிடைக்கும்.
அப்புறம் பாருங்க, ஒரு மட் மட்டன் மசாலா மற்றும் உங்களுக்கு மீன் சம்பந்தப்பட்ட எல்லாமே கிடைக்கும். இப்போ பிரியாணி நீங்கள் மசாலா வாங்கிட்டு போய் இறால் நம்ம உங்கள் மீனவன் கடையில் எடுத்துட்டு போய் நீங்கள் வீட்லேயே இறால் பிரியாணி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஏன்னா நிறைய பேருக்கு நமக்கு சாப்பிடணும்னு ஆசை இருக்கும், அது எப்படி செய்யணும்னு தெரியாது. ஆனால் ஈஸியாக செய்யற மாதிரி வந்துருக்கு.
உங்கள் மீனவன் கடையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் சிவகண்ணன். இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வேலூர்ல இருக்கோம். வேலூர்ல உங்கள் மீனவன் கடையில இருக்கோம். இன்னைக்கு காலையில உங்கள் மீனவன் கடையில மீன் வாங்கிட்டு போறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இறால் மீன் பிரியாணி இலவசமா நம்மளோட நன்றி மசாலா வச்சு இன்னைக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இனிமே ஒவ்வொரு உங்கள் மீனவன் கடையிலையும் நம்மளோட நன்றி மசாலா கிடைக்கும். கேட்டு வாங்க. மக்கள் எல்லாரும் பாருங்க, ரொம்ப ஆர்வமா நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருக்குமே இறால் மீன் பிரியாணி நம்ம செஞ்சு கொடுக்குறோம். சம்பத்கான்
கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம நன்றி மசாலா மட்டன் மசாலாவும் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இறால் மீனை வச்சு நம்ம பிரியாணி பண்ணியிருக்கோம்.
அதுக்காக எல்லாரும்.
இறால்லாம் சரியான சைஸுங்க. இதுல வேகும்போது சின்னதாயிருச்சு.
மசாலா ட்ரை பண்ணுங்க. சூப்பராக சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. உண்மையிலேயே அருமையாக இருந்துச்சு. அதுவும் பாருங்க, நமக்கு வந்து மழையும் வந்துருச்சு.